அண்மை செய்தி வெளியாகி இருக்கிறது. கூவத்தில் இறங்கி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். அப்படி இறங்கிய போராட்டக்காரர்களை குண்டுக்கட்டாக காவல்துறையினர் தூக்கியிருக்கிறார்கள். கூவம் ஆற்றில் இறங்கி தூய்மை பணியாளர்களை தற்பொழுது குண்டுக்கட்டாக கைது செய்து வரும் காவல்துறையினர் குறித்த காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்து வருகிறோம். கூவம் ஆற்றில் இறங்கி தூய்மை பணியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் கடந்த சில நாட்களாகவே தங்களது போராட்டத்தை அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே சென்னையில் இருக்கக்கூடிய மிக ஆழமான கூவம் பகுதியில் இறங்கி தங்களுடைய போராட்டத்தில் இறங்கி இருக்கிறார்கள். அப்படி இறங்கி போராடக்கூடியவர்களை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக தூக்கி வெளியேற்றக்கூடிய அந்த காட்சிகளையும் தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தூர்வாரப்பட்ட மிக ஆழமான கூவம் ஆற்றிலே இறங்கி இடுப்பளவு நெஞ்சளவு தண்ணீரிலே இறங்கி அங்கே போராட்டத்தில் இறங்கி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. போராட்ட களத்தில் அங்கே ஆற்றில் இறங்கியவர்களை குண்டுக்கட்டாக காவல்துறையினர் தூக்கி கைது செய்யக்கூடிய சூழலும் அங்கே ஏற்படுகிறது. அது தொடர்பான காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மிக ஆபத்தான நிலையில் ஆழத்தில் இறங்கி தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் இறங்கியிருப்பது அப்பகுதியிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கூவமாற்றின் மையப்பகுதியில் நின்று கையில் பதாகைகளுடன் போராட்ட களத்தில் உள்ளவர்கள் இறங்கியிருக்கிறார்கள். அது தொடர்பாக அப்பகுதியிலே பரபரப்பும் ஏற்பட்டிருக்கிறது. தண்ணீர் இடுப்பளவு அளவிற்கு மேல் உள்ள பகுதியில் இறங்கி தங்களது போராட்டக்காரர்கள் இறங்கி இருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆழம் நிறைந்த கூவம் பகுதியிலே இறங்கி தங்களுடைய கோரிக்கைகள் அடங்கிய பதாகைகளை கையில் வைத்துக்கொண்டு போராட்டக்காரர்கள் ஆற்றில் இறங்கி இருக்கிறார்கள். அப்படி இறங்கி போராடக்கூடியவர்களை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்யக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. கூவம் ஆற்றில் மையத்தில் நின்று கையில் பதாகைகளை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்பொழுது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தூய்மை பணியாளர்கள் ஒவ்வொரு நாளும் தங்களுடைய போராட்ட களத்தை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். போராடக்கூடிய தூய்மை பணியாளர்களை அந்த பகுதியிலிருந்து பஸ்ஸின் மூலமாக அழைத்து சென்று ஒரு முப்பதிலிருந்து நாற்பது கிலோமீட்டருக்கு அப்பால் தொலைவில் இறக்கிவிட்டு காவல்துறையினர் அதுபோன்ற நடவடிக்கைகள் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தற்பொழுது இன்று சென்னையில் உள்ள மிக முக்கிய பகுதியில் ஆழம் நிறைந்த கூவமாற்றில் இறங்கி போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் நித்யானந்தம். நித்யானந்தம், தற்பொழுது போராட்ட களத்திலே என்ன நடக்கிறது, காவல்துறை நடவடிக்கை குறித்த கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களாக தூய்மை பணியாளர்கள் வேலை இல்லாமல் தவித்து வருகிறார்கள். இவர்கள் எல்லாம் சென்னை மாநகராட்சியில் ஒப்பந்த தூய்மை பணியை செய்த தூய்மை பணியாளர்கள். ஐந்து மாதங்களாக வேலை இல்லாமல் அவர்கள் தவிப்பதன் காரணமாக தமிழ்நாடு முதலமைச்சர் அந்த ஒப்பந்த பணியை மீண்டும் வழங்க கோரி தற்பொழுது கூவம் ஆற்றில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அபாயகரமான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள் தூய்மை பணியாளர்கள். சுமார் இரண்டு மணி நேரமாக நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தில் அவர்களை பாதுகாப்பாக மீட்க வேண்டும் என்று தீயணைப்புத் துறையினர் ஒருபுறம் போராடி வருகிறார்கள். மறுபுறத்தில் தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரை வாழ்வாதாரம் இழந்திருக்கிறோம், ஐந்து மாதங்களாக வேலை இல்லாமல் தவித்து வருகிறோம், முதலமைச்சர் எங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக உடன்பாடு எட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், எங்களுடைய துறையினுடைய அமைச்சர் கே என் நேரு இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவர்கள் வைக்கிறார்கள். தற்பொழுது அந்த நேரடி காட்சிகளை நம்முடைய ஒளிப்பதிவாளர் தீபக் காண்பிக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். தூய்மை பணியாளர்கள் கைது நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் கூவம் ஆற்றுக்குள்ளாக உள்ளே இறங்கிவிடுவோம் என்று போலீசாரிடம் தெரிவிப்பதன் காரணமாக காவல்துறையினர் ஒருபுறம் அவர்களை கைது செய்ய முடியாமல் திணறக்கூடிய அந்த காட்சியும், மறுபுறத்தில் அந்த தீயணைப்பு துறையினர் வந்து அந்த கூவம் ஆற்றிற்குள்ளாக ஏற்கனவே ஒரு மூன்றிலிருந்து நான்கு நபர்கள் ஆற்றிற்கு உள்ளாக ஆழமாக இருக்கக்கூடிய பகுதியில் நின்று கொண்டிருப்பதால் எந்த நேரம் வேண்டுமானாலும் என்ன பிரச்சனை வேண்டுமானாலும் நடைபெறும் என்பதால் அந்த தீயணைப்புத் துறையினர் பாதுகாப்புக்காக வந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு எதுவும் நடைபெறாமல் அவர்களை கைது செய்துவிட வேண்டும் என்று. ஆனால் மறுபுறத்தில் வந்திருக்கக்கூடிய காவல்துறையினரை பொறுத்தவரை கைது நடவடிக்கையை நாங்கள் செய்ய வேண்டும், ஒத்துழைப்பு கொடுங்கள் என்று காவல்துறையினர் ஒருபுறம் கேட்கக்கூடிய ஒரு நிலையும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தூய்மை பணியாளருடைய பிரச்சனையை பேசி தீர்த்தால் தொடர்ந்து இந்த போராட்டம் என்பது அடுத்தடுத்த கட்டங்களில் வீரியமாக நடைபெறும் என்று தூய்மை பணியாளர்களுடைய எச்சரிக்கை. சென்னையில் அவர்கள் முதல் கட்டமாக நடத்தக்கூடிய போராட்டம் அல்ல, இதற்கு முன் முற்றுகையிட்டிருக்கிறார்கள். அதாவது சுடுகாட்டில் சென்று போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். போராட்டத்துடைய வடிவங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் கோரிக்கை ஒன்றாக இருக்கிறது. நாங்கள் தற்பொழுது அரசு வேலையை கேட்கவில்லை, அந்த ஒப்பந்த தூய்மை பணியை தான் கேட்கிறோம். நாங்கள் முன்பு செய்து வந்த அந்த வேலையை கேட்கிறோம். அரசிற்கு அதில் என்ன பிரச்சனை இருக்கிறது, அந்த வேலையை கொடுப்பதில் என்ன சிக்கல் இருக்கிறது என்ற ஒரு கேள்வியை தான் தொடர்ச்சியாக தூய்மை பணியாளருடைய பிரச்சனையை பேசி முடிக்காமல் கூவம் ஆறுக்கு ஆற்றின் உள்ளே இறங்கி போராடக்கூடிய அளவிற்கு அரசு தள்ளிவிட்டது எங்களை என்று அந்த தூய்மை பணியாளர்கள் வேதனையுடன் தெரிவிக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. காவல்துறையினரும் கைது செய்ய முடியாமல் திணற திணறி வருகிறார்கள். மறுபுறத்தில் தூய்மை பணியாளர்களும் எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனையை அரசு பேசி முடிக்க வேண்டும். பத்து முதல் பதினைந்து ஆண்டு காலமாக இந்த சென்னை மாநகராட்சியை தூய்மையாக வைப்பதற்கு போராடி கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் எங்களுடைய வேலையையும் உழைப்பையும் செலுத்தி இருக்கிறோம். அரசுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது என்று தூய்மை பணியாளர்கள் கேள்வியும் எழுப்புகிறார்கள். ஆகவே அரசு உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பது தூய்மை பணியாளர்களுடைய மிக முக்கியமான கோரிக்கையில் ஒன்றாக இருக்கிறது. இனியும் அரசு காலதாமதம் செய்வது என்பது நாளுக்கு நாள் போராட்டத்தை தீவிரப்படுத்தும் என்பதுதான் தூய்மை பணியாளர்கள் வைக்கக்கூடிய மிக முக்கியமான கருத்தாக இருக்கிறது. ஆகவே அரசு சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய இந்த தூய்மை பணியை தனியாருக்கு தாரை வார்க்க தானே தாரை வார்த்ததை மீட்டு மீண்டும் இந்த ஒப்பந்த பணியை முதலில் வழங்க வேண்டும். அதன் பிறகாக திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி என்பது இருக்கிறது. அரசு பணி வழங்குவோம், தூய்மை பணியாளர்களை அரசு பணியாளர்களாக மாற்றுவோம் என்று திமுகவின் முதலமைச்சர் தற்போது இருக்கக்கூடிய முதலமைச்சர் கூறியிருந்தார் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது. ஆனால் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகாக அந்த ஒப்பந்த பணி கூட கிடையாது, வீட்டிற்கு செல்லுங்கள் என்று கூறியதுதான் இந்த போராட்டத்தினுடைய தாக்கமாக இருந்து வருகிறது. ஆகவே முதலமைச்சர் இன்னமும் காலதாமதம் செய்யாமல் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பது இந்த தூய்மை பணியாளர்களுடைய மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. இந்த சமூகத்தில் விளிம்பு நிலை மக்களாக இருக்கிறார்கள், உழைக்கிற மக்களாக இருக்கிறார்கள். அதே போல பல பெண்களுக்கு கணவர்கள் குடித்து இறந்த கணவர்களாக இருக்கிறார்கள், பிள்ளைகளை வைத்து படிக்க வைக்கக்கூடிய பெண்களாக இருக்கிறார்கள். எங்களுக்கு ஐந்து மாதங்களாக வேலை இல்லை என்றால் வாடகை கட்ட முடியாமல், பள்ளி படிப்பிற்கு ஃபீஸ் கட்ட முடியாமல் தவித்து வருகிறோம். உண்ண உணவு இல்லை, பெரும் சிரமத்திற்கு இடையே நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். ஏன் முதலமைச்சர் எங்கள் பிரச்சனையை கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வியும் இந்த தூய்மை பணியாளர்கள் இருக்கிறார்கள். ஆகவே என்ன செய்ய போகிறது அரசு என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. எது எப்படி ஆயினும் இன்று சென்னையில் நடைபெறக்கூடிய இந்த கூவம் ஆற்றில் இறங்கி நடத்தக்கூடிய இந்த போராட்டம் என்பது மிகப்பெரிய அளவில் மக்களிடையே ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. என்றால் உயிரை துச்சமென மதித்து இந்த தூய்மை பணியாளர்கள் கூவம் ஆற்றில் இறங்கி போராடுகிறார்கள். அந்த கூவம் ஆற்றை கடந்து செல்லும் பொழுதே துர்நாற்றம் வீசும். ஆனால் இந்த துர்நாற்றத்தை எல்லாம் தகர்த்து விட்டு தங்கள் உடல் உடல் முழுவதும் சேற்றும் சகதியுமாக கூவம் ஆற்றில் இறங்கி போராடக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்களுக்கு அரசு என்ன பதில் சொல்ல போகிறது, அரசு கூறக்கூடிய அந்த கருத்து என்னவாக இருக்கிறது என்றுதான் தற்போது பார்க்க வேண்டியிருக்கிறது. அரசை பொறுத்தவரை நாங்கள் இந்த மகளிர் மாநாடு நடத்துகிறோம், திமுகவை பொறுத்தவரை மகளிர் மாநாடு நடத்துகிறோம், ஒட்டுமொத்தமாக மகளிருக்கான அனைத்து விவகாரங்களையும் நாங்கள் தான் செய்கிறோம் என்று கூறக்கூடிய அரசு இந்த தூய்மை பணியாளர் விவகாரத்தில் ஒட்டுமொத்தமாக போராட்ட களத்திற்கு தள்ளி தற்போது அவர்களை, அதாவது ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு வடிவத்தில் அவர்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்து வரக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளி இருக்கிறது. அரசு காலதாமதம் செய்யாமல் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பதுதான் இந்த தூய்மை பணியாளர்கள் வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கையாக இருந்து வருகிறது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நித்யானந்தன்.